Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நம்மோடு அரசியல் விமர்சகர் மணிகண்டன் வீராசாமி இணைந்திருக்கிறார். இந்த வழக்கினுடைய உச்சநீதிமன்றத்துடைய இந்த உத்தரவு என்பது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரும் பின்னடைவு, ஒரு சவுக்கடியை கொடுத்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதி தன்னுடைய வரம்பை மீறி செயல்பட்டிருக்கார். ஒரு ரிட் மனுவில் ஏன் இந்த அளவுக்கு அவர் பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்காங்க. மதுரை கிளையில் வரம்புக்கு உட்பட்ட அந்த வழக்கில் இவ்வளோ தூரம் இவங்க ஏன் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. ஆதவ் அர்ஜுனா இன்னொன்று சொல்கிறாரு, தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாகம் அனைத்துமே எங்களுக்கு எதிராக செயல்பட்டன, திமுகவுக்கு எங்கள் மேலே அப்படி என்ன கோபம், எங்களுக்கு ஒரு பெரிய சதியே நடந்திருக்கு அப்படிலாம் சொல்கிறார்.
இப்போ இது வந்து உண்மையிலே இப்போ வந்து ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு, இது வந்து இடைக்கால தீர்ப்பு. முதல்ல வந்து நம்ம அதை வந்து தெளிவுபடுத்தணும். இன்னும் இறுதி தீர்ப்பு வந்து வரல. அடுத்த மாதம் வந்து 14ஆம் தேதி தான் வந்து இறுதி வந்து தீர்ப்பு இருக்குது. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து அதுக்குள்ளே ஒரு சர்ச்சையாக நம்ம வந்து பேச விரும்பலை, அதை விமர்சனம் பண்ணுவோம் நம்ம வந்து விரும்பலை. ஆனால் இப்போ இதை நோக்கி வந்து இப்போ ரெண்டு பார்வைகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தவெக தரப்பு தொண்டர்கள் வந்து இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி, இமாலய வெற்றின்னு சொல்லிட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. இது வெற்றி தோல்வின்றதே கிடையாது. ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை நோக்கி வந்து ஒரு விசாரணை அமைப்பு வந்து வச்சுருக்காங்க. அது வந்து போட்டு அவங்க வந்து அது தீர்ப்பு வந்து வரட்டும். இதில் வந்து நம்ம வந்து குற்றச்சாட்டோ எதுவுமே சொல்ல, இது ஒரு விபத்துனே நம்ம வந்து சொல்கிறோம். இது வந்து ஸ்டாம்பேட் தான், இது விபத்து தான். இதை நோக்கி போகும்போது அந்த ஆணையம் வந்து சிறப்பாக செயல்படட்டும். அது வந்து விசாரணை வந்து எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல், இப்போ ஐயா சொன்ன மாதிரி மாநில அரசோட நெருக்கடி இல்லாமல் மத்திய அரசாங்கம் வந்து இதை அது ஒரு ஏஜென்சி தான், அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் சுகாதாரமாக வந்து சுதந்திரமாக வந்து செயல்பட்டாங்க, நல்லது தான். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இது வந்து வெற்றி தோல்வின்னு சொல்கிறதுல எனக்கு வந்து பெருசாக உடன்படல. அதே மாதிரி வந்து தமிழக அரசுக்கு இது பின்னடைவு அப்படின்லாம் வந்து நம்ம வந்து இதை எடுத்துக்க கூடாதுன்னு வந்து பார்க்குறோம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நபர் ஆணையம் வந்து அருணா ஜெகதீசன் தலைமையில் வந்து தொடரட்டும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து நீங்கள் வந்து எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணவே தேவையில்ல, அது தொடரட்டும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து அந்த தனிப்பட்ட முறையில் ஒரு நீதி அரசரை நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு எனக்கு பெருசாக உடன்பாடுனால அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது சுப்ரீம் கோர்ட்டு சொல்றதுக்கு எல்லா விதமான ரைட்ஸும் வந்திருக்கு. ஸோ அப்படி தான் இதை பார்க்கணும். கண்டி இதில் நம்ம வந்து பொதுவாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் வந்தால் யாராக இருந்தாலும் இதை வந்து சுதந்திரமாக இதை வந்து செயல்படணும், சுதந்திரமாக இந்த ஆணையம் வந்து போகணும், தீர்ப்பு வந்து நல்ல தீர்ப்பாக வந்தால் எல்லாருக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் தான்.
சுதந்திரமாக எல்லாரும் செயல்படணும்னு சொல்கிறீங்க. இப்போ உச்சநீதிமன்றம் இன்னொன்றையும் சொல்லியிருக்கு. சிபிஐ விசாரணை கேட்கின்ற பொழுது இந்த வழக்கினுடைய அடிப்படை சுதந்திரமான விசாரணை வேண்டும் என்பது மக்களுடைய ஒரு உரிமையாக இருக்கிறது, அது ஒரு அடிப்படை அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன் அதை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி, ஏன் அதையும் உச்சநீதிமன்றம் அப்படி சொல்லியிருக்கிறதையும் ஆதவ் அர்ஜுனா அதுக்கு பிறகு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாரு. தொடர்ந்து ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வழக்கறிஞர் நியமிக்கிறது கூட எங்களை விடாமல், ஒரு வழக்கறிஞரை எங்களுக்காக நியமிக்க கூட விடாமல் நிறைய வந்து எங்களை தடுத்தாங்க, ரொம்ப சதித்திட்டம்லாம் இருக்குது, இதில் எங்களை வந்து செயல்படவே விடலை, நாங்கள் ஒரு சொல்ல முடியாத ஒரு துக்கத்தில் இருக்கோம், ஆனாலும் வந்து குற்றச்சாட்டை ஃபுல்லாக பழியை ஃபுல்லாக எங்கள் மேலேயே போட்டு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறார்.
இல்லை, ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல் இல்லாமல் தொடர்ச்சி ஆரம்பத்துலேருந்தே அவர் பேசிகிட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதே பார்த்தீங்கன்னா அவங்க சதி செயல் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ நான் பொதுவாக ஒரு கல செயல்பாட்டாளராக இதை நான் சொல்கிறேன். அப்படி ஒரு சதி நடந்ததாக இவங்க சொன்ன குற்றச்சாட்டுகள் எதுவுமே இப்போ வரைக்கும் நிரூபணமாகல. அப்படி நிரூபணம் பண்ணோன்னா இப்போ நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இந்த வழக்கு வந்து போகுது, சிபிஐ வந்து எடுக்கிறாங்கன்னா அந்த தரவுகள்லாம் நிச்சயமாக வந்து இவங்க சொன்ன தரவுகள்லாம் அங்கே எதுவுமே களத்தில் இல்லை. நாங்கள் களத்தில் வந்து நேரடியாக போய் பார்த்தோம், ஆய்வு பண்ணோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லாதப்போ சும்மா வந்து நீங்கள் வந்து வெறும் மீடியாக்களுக்காக நீங்கள் பேசணும்னு சொன்னீங்கன்னா அது வந்து சட்டத்தின் பால் எடுபடாது. நீங்கள் கோர்ட்டில் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை விட்னஸ் வந்து நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணாமல் சும்மா பேக்கா ஏன் இதை நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குன்னா, இவங்க இதை சொல்கிறாங்க, அந்த இளைஞர்கள் வந்து இன்னும் கொதிப்படைகிறாங்க. கொதிப்படைஞ்சு பார்த்தீங்கன்னா நீதிபதி விமர்சனம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு யாரை விமர்சனம் பண்ண அவங்களுக்கு தெரியாது. தலைமையில் இருக்கிறவங்க என்ன சொல்லணும், சரிங்க இது வந்து போட்டோம், இதை நம்ம வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லாமல் எங்களுக்கு பெருசாக நாங்கள் வெற்றி கிடைச்சிச்சு, நாங்கள் பெருசாக கொண்டாடுறோம் அப்படின்னு.
பிரச்சனையை ஆற்றுப்படுத்தாம இன்னும்
ஆமாம் ஆமாம், அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். நான் என்ன சொல்கிறேன்னா நடக்கட்டும். இது வந்து இப்போ என்ன சொன்னேன்னா 16ஆம் நாள் வரைக்கும் நாங்கள் அமைதியாக இருப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து இன்னும் வைலன்ஸை கிரியேட் பண்ணுற மாதிரி பேசுறது. எதுக்காக நம்ம இதை சொல்லணும்னா அந்த இளைஞர்கள் இன்னும் அரசியல் படுத்தப்படாத.
இல்லை, அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை சொல்றது எப்படி தூண்டுறதா எடுத்துக்க முடியும்?
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா பாதிப்பு அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது சார். பாதிப்பு அடைஞ்சது மக்கள் தான் அங்கே பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அவங்க வந்து சேஃபாக தான் இருக்காங்க.
மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டத்துக்கு போன மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இறந்திருக்காங்க.
ஆமாம்
தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஆமாம்
2 பேர் கைது செய்யப்படலாம் என்பதற்காக முன்பிணை கேட்டிருக்காங்க, அதுவும் தள்ளுபடி ஆகிட்டு தலைமறைவாக இருக்காங்க மிக முக்கிய நிர்வாகிகள். அப்படி அவங்க இதில் காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்குது. கூட்டமான இடங்களில் கேட்டாலும் கொடுக்குற இடத்துல காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்குது. கூட்டம் அது மிக அதிகமாக வருதுன்னா அதை கண்காணித்து உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குது. இவ்வளோ கூட்டம் வரும், இது வந்து 6வது கூட்டம் Karur வந்து முதல் கூட்டம் இல்லை.
ஆமாம்.
இப்போ 5 கூட்டத்தில் சொன்னதை விட கூட்டம் அதிகமாக தான் வந்திருக்கு, இங்கேயும் அதிகமாக தான் வரும். அப்படிங்கிறப்ப அதுக்கு ஏற்ற பாதுகாப்பு ஏற்பாடு செய்யணும்ல, அந்த காவல்துறை தவறிட்டுல. ஆனால் அதை பேசுவதற்கு விட்டு விட்டு தமிழக வெற்றி கழகத்தின் மேலேயே அவங்க மேலே தான் எல்லா குற்றமும் அவங்கனால தான், 41 பேர் இறந்தது முழு காரணமும் அவங்க தான் அப்படின்னு முழு பழியையும் முழு குற்றத்தையும் அவங்க மேலேயே சுமத்துற ஒரு கருத்தாக்கத்தை தொடர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கும் அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
இல்லை சார், இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வெறும் சமூக செயல்பாட்டம் இல்லை, தவெகவோட நான் தொடர்ச்சியாக பயணப்பட்டோம். எனக்கு வந்து அங்கே என்ன உள்ளுக்குள்ளே என்ன ப்ராசஸ் நடக்கும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். என்னென்ன சொல்கிறேன்னா ஒரு ப்ராசஸ் அங்கே வந்து நடக்கலை. ஒன்றும் இல்லை. இப்போ அந்த மதியழகனுக்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க சட்ட உதவிகள் எதுவுமே வந்து செய்யலை. இப்போ வந்து கட்சி சார்பாக இவங்க வந்து கட்சி, அதுதான் சார் சொல்கிறேன், அதில் தான் சொல்கிறேன், அதில் ஒரு நுண் அரசியல் நம்ம பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்கிறேன்.
41 குடும்பங்களையும் நாங்கள் தத்தெடுத்து அவங்களுக்கு
நான் பொதுமக்களுக்கு நீங்கள் பண்ணணும், அது உங்களோட தார்மீக கடமை. நம்ம அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. அது எல்லாரும் வந்து செய்யணும், அது யாராக இருந்தாலும் செய்யணும், அரசாங்கம் செய்யணும், இந்த கட்சியும் வந்து செய்யணும். நான் என்ன சொல்கிறேன்னா உங்களோட அந்த மாவட்ட செயலர் குடும்பம் இன்றைக்கி தனியாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான உதவியோ அவங்களுக்கு வந்து சட்ட உதவியோ ஆலோசனை எதுவுமே வந்து சொல்லலை. முழுக்க முழுக்க இந்த தலைமை என்ன பண்ணிட்டாங்கன்னா அவர் கை காமிச்சு, அவர் சாமான மனிதர் அவர். நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சுப்ரீம் கோர்ட் போகிறீங்க, எல்லாமே பேசுகிறீங்க, உங்களுக்கு வந்து ஊடக பலம் இருக்குது, எல்லாமே இருக்குது, வசதி படைத்தவர்கள். அவர் எந்த விதமான பின்புலமும் இல்லாத ஒரு மனிதர்.
இதை அப்படியே மாற்றி அவங்க சொல்றாங்க, ஊடக பலத்தின் மூலமாக எங்களுக்கு எதிராக ஒரு கருத்தாக்கத்தை தொடர்ந்து நிறுவிட்டே வர்றாங்கன்னு தவெக சொல்றாங்க.
இல்லை சார், சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே வந்து உரிமை இருக்குது சார், அது சொல்லட்டும். நம்ம வந்து பேஸ்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் தான் இங்கே வந்து பேசணும். எவிடன்ஸ் வந்து ப்ரூவ் பண்ணட்டும், அவங்க வந்து கோர்ட் வந்து தீர்மானம். நான் என்ன சொல்கிறேன்னா, அடிப்படையில் அந்த தொண்டர்களை ஆற்றுப்படுத்துறதுக்கு நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் அந்த தொண்டர்களுக்கு நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் இப்பயாவது கூட நில்லுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா அப்படி நீங்கள் இப்போ சுப்ரீம் கோர்ட் போகிற இந்த நேரத்துலையாவது இந்த சிடிஆர் நிர்மல்குமாரும் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் இப்போவாது அவங்க குறைஞ்சபட்சம் வெளியே சரண்டர் ஆயிருக்கணும். அவங்க இல்லைன்னா வந்து குறைஞ்சபட்சம் ஊடகங்களை சந்தித்து நாங்கள் எங்கேயும் ஓடி போகலன்னா சொல்லணும். இந்த பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது. அதனால இப்போ ஆதவ் அர்ஜுனா சொல்றது பெருசாக மக்கள்கிட்ட போய் எடுபடலை
தங்களை தற்காத்துக் கொள்ளணும், சட்ட ரீதியாக பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒவ்வொரு தனி மனிதனும் எடுக்கிற முயற்சி தான். அதை தானே இவங்களும் எடுத்திருக்காங்க.
சார். இல்லை, தனி மனிதர்னா அவர் வந்து ஒரு மாவட்ட செயலரே இங்கே பலிகடை ஆகும்போது ஒரு தலைமை நிர்வாகி வந்து இந்த மாதிரி ஓடி ஒளிஞ்சிருக்கிறது வந்து அரசியலில் வந்து ஏன்னா திருப்பி அவங்க மக்களை வந்து ஃபேஸ் பண்ணணும் சார். இப்போ வந்து வெளியில் வந்தால் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் திருப்பி அவர் தான் பொதுச் செயலாளர் இருக்க போகிறாரு. ஏன் திரு அந்த நம்ம என்ன சொல்றோம் IRS அதிகாரி அருண்குமார் வந்து சந்திக்கிறார், ஊடகத்தை சந்திச்சு பேசுகிறார்ல, அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது சார். நீங்கள் வெளியில் வாங்க, இது வந்து விபத்துன்னு தானே சொல்கிறோம். யாரும் தவெக வந்து குற்றம் சொல்லல, தமிழக அரசாங்கம் கூட தவெக குற்றம் செஞ்சதுன்னா சொல்லவே இல்லை. காவல்துறையிலேருந்து ஒரு தரவுகள் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு கமிட்டி வந்து போட்டிருக்காங்க, ஆய்வுகள் நடக்கட்டும். பொதுமக்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து அந்த என்ன சொல்கிறது நிவாரணம் வந்து கொடுங்கன்னு சொல்லி அது நேரில் வரலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கேட்டிருப்பாரு, அவர் எவ்வளோ நிபந்தனை போடுறாரு, பிரதமர் கூட இல்லாத ஒரு நிபந்தனைகள் போட்டு திருப்பி திருப்பி நீங்கள் வந்து களத்தை விட்டு அந்நியப்படாமல் களத்துக்குள்ளே வாங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
இப்போ மக்களோடு தொடர்பு படுதுன்னு என்ன அந்நியப்பட்டே போகிறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார், நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை பெருசி பூதாகரமாக்குறாங்க தவெக தோட்டத்துலேருந்து. ஏன்னா அந்த தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க
தவெக மட்டும்தான் ஆக்குறாங்களா? அது எதிர்த்தரப்பில் யாருமே அதை செய்கிறது இல்லையா?
சார். நான் என்ன சொல்றேன்னா அவங்களுக்கு பொறுப்பு இல்லை சார், உங்களை அழிக்கிறாங்கன்னு கூட நீங்கள் நினச்சிங்களேன். இப்போ அவங்க ஒரு கட்சி வந்து இன்னொரு கட்சி அழிக்கிறாங்கன்னு நினச்ச விட உங்களோட ரோல் என்னன்னு கேட்குறேன். உங்களோட ரோல் அந்த தொண்டர்களை குறைஞ்சபட்சமாவது இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இப்போ எழுதுறாங்க.
இப்போ தாவேக்காவோ விஜயோ தங்களுடைய பொறுப்பை விட்டு விலகிட்டாங்க, பொறுப்பா இல்லைங்கிறீங்களா?
நான் தலைவர் விஜய் அவர்களே சொல்ல சார், அடுத்த கட்ட நிர்வாகிகள் அந்த அந்த தொண்டர்களை சார், நான் அவர் வந்து இப்போ சீன்லேயே இல்லை சார் அவர்.
இப்போ விஜய்க்கு பொறுப்பு இல்லையா?
ஏன்னா இந்த விபத்துக்கு அவர் வந்து நம்ம A1 சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க கூட்டிகிட்டு போனாங்க, பொறுப்பாளர் அடுத்த கட்ட நிர்வாகிகள் தான் இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
தலைவராக அவருக்கு பொறுப்பு இருக்குல்ல.
தலைவருக்கு அவருக்கு நிச்சயமாக பொறுப்பு இருக்குது சார். அவர் தான் சொல்கிறாரு, அவர் இப்போ எதுவுமே பேசல, பேசக்கூடிய நிலைமையில இல்லை. ஓகே, நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிறோம், அவரோட மனநிலையை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அவரை நம்ம வந்து குற்றம் குறை சொல்றதுக்காக நம்மள தலைவர் வந்து ஆக்டிவாக இல்லைன்னும் போது அடுத்த கட்ட நிர்வாகிகளும் அந்த தொண்டர்களை வழி நடத்தணும்.
சரி
இந்த நேரத்துலயாவது குறைஞ்சபட்சம் நீங்கள் உண்மையை பேசுவோன்றோம்
சரி, பேசலாம். மணிகண்டன், தமிழ்நாடு அரசின் மீது எந்த நம்பிக்கையும் இல்லைங்கிறது தான் அந்த உச்சநீதிமன்றத்துடைய இன்ற நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த இடைக்கால தீர்ப்பு சொல்லுது. விசாரணையின் போக்கிலும் சரி, தொடக்கத்தில் நடைபெற்ற அடுத்தடுத்து நிகழ்வுகளையும் சரி, இன்னைக்கு சிபிஐ விசாரணை வரைக்கும் போயிட்டு அவங்களும் வந்து உச்சநீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி கண்காணிப்பில் தான் நடத்த இருக்கிறாங்க. மாதம் மாதம் அறிக்கையெல்லாம் தர இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு எந்த இடத்துல இங்கே தவறிட்டு அப்படின்னு நீங்கள் கருதுறீங்க?
சார். இந்த தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறதுனா, விஜய் தரப்பில் வந்து நம்ம வந்து சிபிஐ இது வந்து அவங்க வந்து கேட்கல, பாதிக்கப்பட்டவர்கள் போயிருக்காங்க. இப்போ அதில் சிக்கல்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து தவெக தரப்பு இருக்குது, பட் அவங்க சிபிஐ வந்து அவங்க வந்து கேட்கல.
தவெக தரப்பு மனு இருக்கு. இப்போ இந்த 5 மனுவில்
அவர் சொல்றது கரெக்டு தான். சிபிஐ அவங்க கேட்கல. ஆனால் சிபிஐ சிறப்பு புலனாய்வு உத்தரவு வர்றதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனும் இல்லைன்னு வந்து
ஆட்சேபம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
மறுப்பு இல்லை, எதிர்ப்பு இல்லை, மறுப்பு இல்லை.
மறுப்பு இல்லை. கோபால் சுப்பிரமணியம், மூத்த வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியமும்
ஆமாம், மறுப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆணையம் ஆமாம்.
ம்
ஆர்யமா சுந்தரம் அவர்களும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வரும்போது அதை சொல்லிட்டாங்க. வந்து அவங்க கோரிக்கை மனுவில் இல்லைனாலும் மற்ற மனுக்களில் என் வழக்கு உட்பட அந்த மனுக்களில் இந்த கோரிக்கை தான்.
சரி. ம் ம்
என் மனுவில் மட்டும்தான் நான் கேட்ட கோரிக்கை வந்து சிபிஐ விசாரணை சிறப்பு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற அல்ல சிட்டிங் ஜட்ஜி வேணும்னு கேட்டது.
வேணும் உச்சநீதிமன்றத்துடைய.
இழப்பீடு வரணும்னு கேட்டால் அது தீர்ப்பில் கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு தெரியாது.
சரி சரி.
ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்போது அஜித்குமார் காவல் மரணத்திலே பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து எந்த அளவுக்கு திரு விஜய் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு எதாவது வேணும்னா நீங்கள் சிபிஐ பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பீங்களா? சிபிஐ மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்ன திரு விஜய் அவர்கள் இன்றைக்கி அதே சிபிஐக்கு வந்து அதனால தான் அவங்க வந்து போய் கேட்கலன்னு நான் அந்த தொனியில் வந்து சொல்ல வரேன். ஏன்னா நம்ம
ஏற்கனவே அப்படி விமர்சித்து பேசுனதுனால இப்போ பேசினா விமர்சனத்துக்கு உள்ளாகும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து அந்த விஷயத்தில் ஒரு சரியான தெளிவான ஒரு முடிவை தான் எடுத்திருக்காங்க.
சரி. ஏன்னா இங்கே அரசியல் கட்சிகள் எல்லா கட்சிகளும் பெரும்பாலும் பார்த்தாக்கா அவர்கள் நிலைப்பாடை சிபிஐ அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கிறப்ப கேட்பாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப தவிர்ப்பாங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆனால் ஆமாம் ஆமாம், அது இயல்பு, அது இயல்பு தான்.
இப்போ வரைக்கும் அது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆனால் இங்கே சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐயில் வரும்போது இரண்டு தரப்புக்கும் வந்து இங்கே சிக்கல்கள் இருக்கும். ஒருவேளை இவங்க வந்து சரியாக அந்த தரவுகள்லாம் வந்து இவங்க வந்து கேப்சர் பண்ணாங்களா, களத்துலேருந்து எடுத்தாங்களான்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு நடக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டூப்ளிகேஷன் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க சிபிஐயில். இந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த ஆணையம் ஒரு நபர் ஆணையம் வந்து தொடர்ந்து செயல்படலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே எங்கே சிக்கல் இங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த அளவுக்கு இந்த வழக்கை வந்து எதிர்கொள்வாங்கன்னு நமக்கு வந்து தெரியாது.
யாரு
தவெக தரப்புலேருந்து இந்த வழக்கு அவங்க எந்த அளவுக்கு ஆமாம் சார், போயிருக்காங்க சார்.
அவங்க தானே உச்சநீதிமன்றத்துக்கே போயிருக்காங்க.
ஆனால் என்னன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலெக்ஷனுக்கு 6 மாத காலம் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சிபிஐக்கு இதுக்கு முன்னாடி போன எந்த வழக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கால நிர்ணயத்துக்குள்ளே முடிஞ்சதே கிடையாது. பாதி வழக்குகள் பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்ட வழக்குகள் தான் இருக்கும். உங்களுக்கு தீர்ப்புகள் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்தது கிடையாது. சிபிஐக்கு போன எந்த கேஸும் வந்து அது வந்து ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையிலும் ஒரு ஏதோ ஒரு முகாந்தத்தின் அடிப்படையில் தான் இது வரைக்கும் அமைஞ்சிருக்க கண்டி டிரான்ஸ்பரன்சியாக இப்போ அவர் சொன்ன மாதிரி ஒரு சில வழக்குகள் வேணால் நீங்கள் சொல்லாம கண்டி நீங்கள் 80% வழக்குகள் வந்து கைவிட்டப்பட்ட வழக்குகள் தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த வழக்குகள் வந்து இது சரியான தீர்வை நோக்கி
இல்லை, எப்படியா இருந்தாலும் தாமதமாக இருந்தாலும் உண்மை வெளில வரும்ல
உள்ள வரும். ஆனால் என்னன்னா இந்த எலெக்ஷனை நோக்கி தமிழகத்தில் இப்போ வந்து திமுகவே ஒரு அரசியல் ஸ்டாண்டு பண்ணுறாங்க.
சார்.
இல்லை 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 வராது.
எலெக்ஷனை நோக்கி ஒரு அவசரமான ஒரு தீர்ப்பு ஒரு முடிவுக்கு வர முடியாது இல்லை, எது உண்மையோ அதான கொண்டு வர முடியும்.
அதுதான் சொல்கிறேன். அது வந்து இந்த எலெக்ஷனுக்குள்ளே இது நடக்காது, இது தாமதப்படுத்தும். இது கண்டிப்பாக இது இந்த தீர்ப்பு சிபிஐக்கு போனதால இது பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்தாருன்னா என்னோட கருத்தாக நான் பார்க்குறேன்.
நன்றி. நிறைவு கருத்து சுருக்கமாக சார்.
சார் ஒன்றும் இல்லை, இப்போது இவங்க சொல்கிறாங்கல்ல சதி அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, தவெகவே கோர்ட்டில் வந்து அந்த மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து ஆமாம் ஒரு குறிப்பிட்ட நபரை பத்தி இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாதங்கள் அவங்க எதுவுமே இல்லை.
வெளியில பேசுறத உள்ள
இது ஒரு விபத்துன்னு அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அதுதான் சொல்றேனே, இவங்க பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு புரளி
ஆனா அதற்கு பின்னால முழு தவறும் தவெக மேல தான் திமுக கட்டமைக்குது, திமுகவே சொல்றாரு.
இல்லை சார், கோர்ட்டில் நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் அவுட் ஆஃப் the court வந்து வேற மாதிரி பேசுறீங்க, கோர்ட்டுக்குள்ளே வேற மாதிரி பேசுறீங்க. தரவுகள் வந்து சார் நீங்கள் என்ன தான் நீங்கள் பேசலாம் தரவு.
இல்ல, நான் வெளியில கட்டமைக்கிறத சொல்றேன், மக்கள் மத்தியில கட்டமைக்குது திமுக, அப்படி கட்டமைக்குதுங்கிறாரு.
ஆமாம், வெளியில். ஆம் சார், நான் என்ன சொல்றேன்னா, திமுக கட்டமைச்சாலும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுக தான் சார் அங்கே வேலை செஞ்சது, அந்த அரசாங்கம் தான் வேலை செஞ்சு. நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா காவல்துறை, நான் திமுகன்னு கூட சொல்ல சுருக்க விரும்பல. அன்னைக்கு காவல்துறையும் மருத்துவத்துறையும் தான் அன்னைக்கு வேலை செஞ்சு இத்தனை பேரை வந்து காப்பாற்ற களத்தை விட்டே நான் வந்து போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் தார்மீக பொறுப்பு கூட ஏற்றுக்கல சார் அவங்க. இதுக்கு நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறோன்னு சொல்லாத ஒருத்தர், நான் வந்து சிபிஐக்கு போவேன், நீங்கள் எங்கே போனாலும் சார் குற்றவாளின்னு சொல்லி வரப்போகிறது பார்த்தீங்கன்னா இங்கே யார் தப்பு பண்ணாங்கன்னு நிச்சயமாக வரும்போது தவெக இது பலத்த அடியாக விழுந்தா நாங்கள் வந்து களத்தில் வந்து சொல்கிறோம்.
நன்றி. நீதி வெல்லும் என்று விஜய் தன்னுடைய எக்ஸலத்தில் குறிப்பிட்டிருக்கார். மணிகண்டன் வீராசாமி, நீதி வெல்லும் என்று விஜய் குறிப்பிட்டிருக்கார்.
இது அது நீதி வெல்லணும் சார் நிச்சயமாக. அது நம்ம என்ன சொல்கிறோன்னா, யார் தவறு பண்ணாலும் நிச்சயமாக அவங்க வந்து தண்டிக்கப்படணும். ஆனால் என்னென்னா நம்ம சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், தவெக பண்கின்ற அரசியல் வந்து தமிழகத்துக்கு வந்து புதுசாக இருக்குது. நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் வந்து மக்களோட இருங்க, மக்களோட வந்து செயல்படுங்க. குறைஞ்சபட்சம் உங்கள் கட்சி தொண்டர்களை நீங்கள் வந்து ஆசுவாசப்படுத்துங்க, அவங்க கூட நில்லுங்க. தலைமையில் இருக்கவங்க மட்டும்தான் நாங்கள் வந்து உதவி பண்ணுவோம்.
மணிகண்டன், நீங்க அந்த தவெகவை ஆதரிச்சு தானே தொடர்ந்து பேசிட்டு இருந்தீங்க.
ஆமாம் சார், உண்மைதான். அதனால தான் சொல்கிறேன், நம்ம அதை வந்து பொதுவெளியில் வந்து விமர்சனம் பண்ண வந்து விரும்பலை. அங்கே அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு எதுவுமே கிடையாது. தலைவர் ஐசோலேட்டட் எப்பவுமே, பொதுச் செயலாளர் தனிமையாக எப்பவுமே ஐசோலேட்டட். ஒன்று ஒன்றும் தனித்தனியாக. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் யாரும் யாரோட வந்து தொடர்பு கொள்ளவே முடியாது. ஒரு ஒரு மாவட்ட நிர்வாகிகளும் நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க.
சரி, நம்ம தலைப்பை கடந்து போறோமான்னு நினைக்கிறேன், நேரம் இல்லாத சுருக்கமா.
ஆமாம், அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, குறைஞ்சபட்சம் அவர் இதில் இருந்தாவது ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வந்தாருன்னா அவர் உண்மையிலேயே தவெக வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரன்றதுக்காக நம்ம வந்து சொல்கிறோம்.
இப்ப விஜய் வந்து ஒரு
இதை வந்து குற்றமாக நான் வந்து பார்க்க விரும்பலை. அவர் இதை களத்தில் வந்து வரணும். குறைஞ்சபட்சம் அந்த தலைமை நிர்வாகிகளை அவரே கூட்டு வந்து பொது வெளியில் வந்து பேச வைக்கணும், மக்கள்கிட்ட வந்து வேலை செய்யணும். குறைஞ்சபட்சம் கட்சி பணிகளாக தான் அவங்க வந்து செய்யணும். சட்டப்படியே வந்து அணுகலாம், ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி ஓடி ஒளியறதுனால இங்கே எதுவுமே நடக்க போகிறது கிடையாது.
நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.